பொல்லாதவர்களை இந்த உலகம் தள்ளி வைக்கும். பொல்லாதவர்களை இந்த உலகம் தள்ளி வைக்கும், இதுதான் வார்த்தை இல்லையா? ஆனாலும் பொல்லாதவங்களா இருந்தாலும் பிடிச்சவங்களா போயிட்டாங்கன்னா என்ன பண்றது? இப்படி நிறைய பேரை தள்ளி வைக்கணும்னு நினைச்சும் வேற வழி இல்லாம ஏத்துக்கொண்டு போகக்கூடியவர்கள் யாருன்னு கேட்டா தனுசு ராசிக்காரர்கள். என்னைக்காவது ஒரு நாள் இவங்களுடைய உதவி நமக்கு கிடைக்கும்ன்ற எண்ணமும் உங்களுக்கு இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் இவர்களுக்கு நாம உதவி செய்து அவர்களை திருத்த முடியுங்கிற எண்ணமும் இவர்களுக்கு இருக்கும். திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம் அப்படின்னு ஒரு பாட்டே ஒண்ணு இருக்கு. நிறைய உள்ளங்களை பார்த்து தனுசு ராசிக்காரர்கள் வருத்தம் அடைஞ்சிருப்பாங்க. தனுசுனாலே வருத்தம் அடைவார்கள். ஆனாலும் வழிகாட்டிக்க முடியாது. என்னடா இப்படி ஒரு உறவா இருக்கீங்க, உறவுங்கிற பேர்ல இப்படி குடும்பத்தை கஷ்டப்படுத்துறீங்க, உறவுங்கிற பேர்ல ஏன்டா வீணாக்குறீங்க அப்படின்லாம் நண்பர்களாக இருக்கட்டும் உறவுகளாக இருக்கட்டும் மற்றவங்களை நினைச்சு வேதனைப்படுவாங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தை சனி பகவான் கொடுக்க போறார். இந்த பொல்லாத உலகத்தில் பொல்லாத நபர்களை பார்த்து பழகிய தனுசு ராசிக்கு நல்லவர்களை பார்த்து பழகி நல்ல விஷயங்களை கத்துக்கொள்ளக்கூடிய அற்புதமான நேரத்தை சனி பகவான் இப்ப கொடுக்க போறார். இதுவரைக்கும் கடந்த காலத்துல நிறந்த கசப்பான சம்பவங்களை எல்லாம் எதையாவது பெரிய ரப்பரை வச்சு அழிச்சிருங்க, இல்லைன்னா டெலீட் பண்ணிடுங்க, அவ்வளவுதான். கடந்தவை கடந்தவை, நடப்பவை நல்லவை. இறந்த காலத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. நிகழ்காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் தான் தனுசு ராசிக்காரர்கள். இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஏன்னா குரு ஆட்சி பெற்றவர்கள். அப்படிப்பட்ட குரு ஆட்சி பெற்ற தனுசுக்கு நாலாவது இடத்திற்கு சனி பகவான் என்ட்ரி ஆகிறார். நல்லா கவனிங்க, இதுக்கு பேர் அர்த்தாஷ்டம சனின்னு பேர். எல்லாரும் சொல்லுவாங்க அர்த்தாஷ்டம சனினா என்ன, பயமுறுத்துவாங்க. அப்பா உனக்கு நாலுல சனியாம்பா, ஆஹ் அப்புறம் அப்படி கேட்கணும் நீங்க கேள்வி. அதுக்கு பிறகு பேச மாட்டான், போயிடுவான். அப்ப நாலுல சனினா ஒண்ணும் செய்யாதா? எஸ், ஒன்னும் செய்யாது, ஒண்ணுமே செய்யாது. இதை முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கணும். இதை முதல்ல நம்பிக்கையா உள்ள வைக்கணும். நான் கேட்கிறேன், ஒரு வீடு கட்டுறோம். ஒரு வீடு கட்டும் போது எப்பேற்பட்ட இன்ஜினியரா இருக்கட்டும், எந்த பல்கலைக்கழகத்தில் படித்த இன்ஜினியரா இருக்கட்டும், பேஸ்மட்டம் போடாம வீடு கட்ட முடியுமா சொல்லுங்க? பூமிக்கும் நம்ம வாழ்ற வீட்டுக்கும் ஒரு தொடர்பு இல்லாம வீடு கட்ட முடியுமா?
வாய்ப்பு இருக்கா? சரி சார், நாங்கள் விண்வெளியில கட்டுவோம். நீங்க சொல்றது எனக்கு புரியுது. விண்வெளியிலையும் ஒரு இடம் இருக்கும்ல, ஒரு அதாவது இந்த உலகத்துல பூமத்திய ரேகையில ஒரு நமக்கு ஏதோ ஒரு தொடர்பு இல்லாம ஒரு விஷயத்தை செய்ய முடியாது. இதுதான் உண்மை. அப்ப இந்த அர்த்தாஷ்டம சனிங்கிறது இதுவரைக்கும் பிடிப்பினை இல்லாதவர்களுக்கு, நான் வாழ்க்கையே எனக்கு வாழ பிடிக்கல சார், வெறுத்து போயிட்டேன் சார், என் லைஃப்ல இனிமேல் என்ன நடக்க போகுதுன்னே தெரியல சார், என் லைஃப்பை பத்தி நான் திங்க் பண்றது இல்லை சார். இப்போ நான் இப்போதைக்கு இந்த படம் பார்த்தேன், அடுத்து புஷ்பா டூ பார்த்தேன், இப்போ அடுத்தது விடுதலை பார்க்க போறேன், இப்படிதான் வேணா சொல்லிட்டு போகலாம். ஆனா ஏன்னா இப்போ அதானே ரிலீஸ் ஆயிருக்கு, அது மாதிரி தான் பார்க்க தோணும். எனக்கு எதுவுமே பிடிக்கல சார், வெறுத்து போயிட்டேன் சார் வாழ்க்கை. இப்படி சொல்லக்கூடிய இந்த குழந்தைங்க மனசுல இந்த சனி பகவான் வாழ்வதற்கு ஒரு தகுதியை ஏற்படுத்த போறார். நீ வாழ போற ராஜா, உனக்கு பெரிய வளர்ச்சி இருக்கு ராஜா, உனக்கு ஒரு பெரிய இலக்கு இருக்கு ராஜா அப்படின்னு போயிட்டு வரக்கூடிய அந்த நிகழ்வுகள்ல கூட இவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் ஏற்படும். படத்தை பார்த்துட்டு வந்தான், அதுக்கு பிறகு அவனுக்குள்ள ஒரு எண்ணம் மாறும். இதுதான் சனி, இதுதான் சனி. அப்ப இந்த அர்த்தாட்டம சனிங்கிறது ஏதோ ஒரு நல்ல லெசனை நமக்கு கொடுக்க போறார். இந்த வாழ்க்கையில வாழ்வதற்கு ஒரு பிடித்தத்தை கொடுக்க போறார். எரிச்சலா இருக்கிற வாழ்க்கை வெளிச்சமா வரப்போகுது. பிடிக்காம இருக்கிற, பிடிப்பு இல்லாத இந்த வாழ்க்கை பிடிப்போடு இருக்க போகுது. இது உண்மைங்க. அதுக்குதான் நான் சொன்னேன், ஃபவுண்டேஷன் போடுற டைம் இது. நீங்க சாதாரணமா எடை போட்டுறாதீங்க. அர்த்தாஷ்டம சனிங்கிறது வேல்யூபிள் டைம். நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமுள்ள நேரம். கண்ணதாசன் எப்படி எழுதினார்? அர்த்தமுள்ள இந்து மதம்னு எழுதினார். இந்து மதம்னு எழுதியிருக்கலாமே, ஏன் எழுதல? அர்த்தமுள்ள இந்து மதம்னு எழுதினார். நானும் அதே தான் சொல்றேன் இப்போ. தனுசு ராசிக்காரர்களே, இந்த காலம் அர்த்தமுள்ள காலமாக வரப்போகிறது. இது சும்மா காலமா வருதுன்னு சொல்லல. இது ஏங்க இவ்வளவு அழுத்தி சொல்றீங்க அப்படின்னா, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அவநம்பிக்கைகள் தொலைந்து தன்னம்பிக்கை வெளிப்படக்கூடிய நேரம். இந்த நாலாவது இடத்திற்கு சனி வருகிறார், அர்த்தாஷ்டம சனியாக வருகிறார். உங்களை பேஸ்மட்டத்தை இப்ப சரிப்படுத்த போறார். இதுவரைக்கும் நமக்கு நடந்த தோல்விகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், வேதனைகள் இதெல்லாம் எங்கே இருந்து ஆரம்பிச்சுது, எதனால ஆரம்பிச்சுது, ஏன் நடந்தது, இதையெல்லாம் நம்மளை ஆராய்ச்சி பண்ண வச்சு இதையெல்லாம் இனிமே நடக்காம நம்மளை நல்வழிப்படுத்துவதற்கும் உயர்த்துவதற்கும் சனிங்கிற கிரகம் உதவி செய்ய போகுது. இது யார் மூலமா? ஒரு குரு மூலமா, ஒரு நட்பு மூலமா உங்களுக்கு நடக்க போகுது.
தனுசுக்கு என்னைக்குமே நண்பர்கள் தான் முக்கியம். நல்லா தெரிஞ்சுங்க, நட்பு தான் உங்களை உயர்த்தும். நீங்க எந்த சுச்சுவேஷன்ல இருந்தாலும் ஒரு நண்பன் உங்களுக்கு உதவி பண்ணுவான். ஒரு நண்பனை மட்டும் நீங்க வாங்கிடுங்க, விலை கொடுத்து வாங்குங்க, தப்பு இல்லை. எல்லாத்துக்கும் ஒரு விலை இருக்கு. ஏன்னா ஒரு நட்பு உங்களை உயர்த்தும், குரு உங்களை உயர்த்துவார், சிநேகிதங்கள் உங்களை உயர்த்தும். இந்த அர்த்தாஷ்டம சனிங்கிறது வேல்யூபிள் டைம். அதுல இந்த மனிதர்கள் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உற்சாகத்தை கொடுத்து உலகத்தோடைய உண்மையை தெளிய வைக்க போறார்கள். உங்க அறிவுல ஒரு தெளிவு கிடைக்க போகுது. அப்ப என்ன நடக்கும்? இனிமேலே நீங்க இல்லற வாழ்க்கையில ஈடுபடலாம், வீடு கட்டலாம், தொழில வளர்ச்சி பெறலாம், சந்தோஷம் அடையலாம், தடைப்பட்ட காரியங்களை இனிமேல் நான் நடத்தி காட்டுவேன் தன்னம்பிக்கை பெறலாம். இன்னும் சொல்ல போனா வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளலாம், வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளலாம். அதாவது ஒண்ணு சொல்லுவாங்க கிராமத்துல, விவசாயி எப்பயுமே ஒண்ணு செய்வாரு, விதை போடுவாரு. விதை போட்ட விதைகள் பாத்தீங்கன்னா அது வந்து கருதா வெளியில வந்திருக்கும். அந்த பயிரை என்ன பண்ணுவாங்க தெரியுமா? பயிர் வந்திருக்கும், அந்த பயிரை திருப்பி எடுத்து அழகாக ஒவ்வொரு பகுதியாக அதை நடுவாங்க. அதாவது விளைஞ்ச பயிரை எடுத்து இன்னொரு இடத்துல நடுறது. இந்த வேலை தான் இப்ப சனி பகவான் பண்ண போறார். ஏன்னா அந்த விளைஞ்ச பயிர் எல்லாம் ஒரே இடத்துல கூட்டமா வளைஞ்சிருக்கும். அதை எடுத்து எல்லா பகுதியா அதுக்கு பாத்தி கட்டி நடுவாங்க. அப்ப நடும்போது இன்னொரு பயிர் சாயறதுக்கு இடம் இருக்கும். அதற்கு பிறகு தண்ணி கட்டுவாங்க. அதுக்கு பிறகுதான் உங்களுக்கு அந்த பயிர்ல அந்த நாம எதிர்பார்க்கிற அந்த தானியம் விளையும். இப்ப இது ஒரு நல்ல ஃபவுண்டேஷன் டைம். தனுசு ராசிக்கு பெஸ்ட் டைம். வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நேரம். எதிர்பார்த்த சங்க சந்ததிகளுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நல்ல விஷயங்கள் கை கொடுக்க போகுது. உங்களை நீங்க காலரை தூக்கி விட்டுட்டு நடக்கலாம். ஏன்னா வாழவே பிடிக்கலன்னு நினைச்ச உங்க வாழ்க்கையில வாழ்வதற்கான டைம் வந்துருச்சு சார். என் பிள்ளைகளா, சகோதரர்களே, சகோதரிகளே, இதுதான் உண்மை. இந்த சனி உங்களை கெடுக்கிறதுக்கு வரல, அதை முதல்ல தெரிஞ்சுக்க. குருவுடைய வீடு உங்களுக்கு ஒவ்வொன்றும் லெசன் தான். இன்னிய வரைக்கும் நீங்க பாடத்தை தான் கத்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னிய வரைக்கும் உங்க உறவுகள் பாடம் கத்து கொடுத்துருக்கு, சொந்தங்கள் பாடம் கத்து கொடுத்துருக்கு, நண்பர்கள் பாடம் கத்து கொடுத்துருக்குறாங்க. வாத்தியார் கத்து கொடுத்த பாடத்தை எல்லாம் விட இவங்க கத்து கொடுத்த பாடம் அதிகம் உங்களுக்கு. அதனால ஒரு சொல்ல போறது, முதுகுல குத்துனவர்கள் அதிகம் பேர் இருப்பாங்க.
புண்ணியம் நிறைய பண்ணான் கர்ணன், ரொம்ப பண்ணான். ஆனா அவனை வந்து வீழ்த்தியது இந்த உலகம். என்னை பொறுத்த வரைக்கும் தனுராசிக்காரர்கள் கர்ணனை போல் கொண்டவர். கர்ணன் தான், கர்ணனுடைய குணம் கொண்டவர். ஓய்வறியாமல் உழைக்கக்கூடியவர்கள், நேரங்காலம் பார்க்காம இருக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இது ஒரு நல்ல நேரம், சிறப்பு நேரம். மனம் தளராதீங்க. இது உங்களுக்கு அரசியலில் இருப்பவர்களுக்கு நல்ல வியூகம் வகுத்தீங்கன்னா, ஒரு சக்கர வியூகம் வகுத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அரசியலில் இருப்பவர்களுக்கு ஆதாயம் பெறக்கூடிய நேரம். இதான் ஃபவுண்டேஷன்னா என்ன? மக்கள் மனதில் இடம் பிடிப்பதுன்னு அர்த்தம். மக்கள் மனதில் இடம் பிடிக்கலாம், மங்கை மனதில் இடம் பிடிக்கலாம், மன்மதன் மனதில் இடம் பிடிக்கலாம். இதெல்லாம் இந்த நேரம் லவ் சக்சஸ் ஆகும், லைஃப் சக்சஸ் ஆகும். இதெல்லாம் சூப்பர் டைம். நாமளும் எப்பதாங்க ஹிட் பிலிம் கொடுக்கறது? இது ஹிட் பிலிம் கொடுக்கிற டைம் சார். நீங்க எஜுகேஷன்ல நல்ல நிலைமைக்கு வர போறீங்க. உங்களுடைய தரம், அதாவது தடம் பதிக்க முடியாம இருந்த பிள்ளைகளுக்கு தடம் பதிக்கக்கூடிய நேரம். எஜுகேஷன் மூலமா எல்லாம் படிக்கிறது தானே. ஒரு பெரிய நடிகரை சந்திச்சேன், ஜாதகம் பார்த்தார். இப்ப ஜாதகம் பார்க்கும்போது அது பெரிய நடிகர், என்னங்க எனக்கு இப்படி எல்லாம் ஃபிளாப் ஆகிட்டே இருக்கு, என்னங்க அதிர்ஷ்டமா இல்லையா, நேரம் இல்லையா அப்படின்னார். அப்ப அவர்கிட்ட சொன்னது ஒன்னே ஒண்ணுதான், நீங்க தடம் பதிப்பதற்காக நடிக்கிறீங்க, ஆனா அதை எப்படி ப பதிக்கணும்னு படிக்க மாட்டீங்கன்னு. இதுதான் உண்மை. அப்பதான் அவருக்கு புரிஞ்சுதான். நீங்க அது பிறகு சொல்றாரு அவரு, அது நான் சொல்லிட்டு நான் வந்துட்டேன், நான் ஜாதகம் பார்த்துட்டு நான் வந்தாச்சு. பிறகு அவர் சொல்றாரு, இப்போ என் படம் பார்த்தீங்களா அப்படின்னாரு. நான் பார்க்கல சார் அப்படின்னு. நல்லா போயிருக்கு சார், இப்போ மூணு படம் புக்காயிருக்கு அப்படின்னாரு. எப்படி சார், என்ன சார் நீங்க சொன்னதான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னாரு. நான் என்ன சொன்னேன் அப்படின்னு, நான் நான் சொன்னது எனக்கு ஞாபகத்துக்கு வராது. நான் பெரும்பகுதி எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா பரிகாரம் சொல்றேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் தான் சொல்ல மாட்டேன். நான் பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லுவேன், சாதாரண பரிகாரம், நீ நீ சாமி கும்பிடு போதும் அப்படின்னுடுவேன். அப்போ இவருக்கு என்ன சொன்ன எனக்கு புரியல சார், என்ன சொன்ன கொஞ்சம் சொல்லுங்க, அது நாலு பேர் சொல்லலாம் அப்படின்னு. அப்பதான் அந்த வார்த்தையை அவர் சொன்னார், நீங்க தடம் பதிப்பதற்கு நடிக்கிறீங்க, ஆனா நீங்க படிக்க மாட்டீங்க அப்படின்னீங்க. நான் படிக்க ஆரம்பிச்சிட்டேன் சார். அப்பதான் அவருக்கே தெரியுதான், ஓ நம்ம நடிச்சுக்கிட்டு இருக்கோம்னு நினைச்சோம், நம்ம படிச்சாதான் நடிக்கலாம்னு தெரிஞ்சுட்டாராம். அது ஒரு படிப்பு, எப்படி நடிக்கணும், இந்த ரோலை எப்படி இது பண்ணணும், நமக்கு ஒரு ஃப்ரேம் இருக்குன்னு நினைச்சிட்டு அவர் வாழ்ந்துட்டாரு. அந்த ஃப்ரேமை அந்த டைமிங்க்கு எப்படி கொண்டு போகணுன்றதை அவர் படிச்சிருக்காரு. இப்ப நான் சொன்னதுனால வெற்றி பெற்றாருன்னு இல்லை, நான் சொல்ல வைக்க வச்சதும் கடவுள் தான். இதுதான் நேரம், இதுதான் சனி பகவான் உங்களுக்கும் இப்ப கொடுக்கிறார். அவர் dhanusu rasi.
இந்த dhanusu ராசியில பிறந்தவர்களுக்கு நல்ல நேரம். அதனால உங்களுக்கு தடம் பதிக்க போறீங்க. நிச்சயமாக நிறைய ஆற்றல்கள் கிடைக்க போகுது. ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் உங்களுக்காக உருவாக போகுது. நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு பரிகாரம், ஹனுமானை வழிபாடு பண்ணுங்க, ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க. நாமக்கல் ஆஞ்சநேயரா இருக்கட்டும், நங்கநல்லூர் ஆஞ்சநேயரா இருக்கட்டும், நீங்க வழிபாடு பண்ணுங்க. அதே நேரத்துல நீங்க படிக்கணும், நீங்க தேர்ச்சி பெறணும். இப்ப நீங்க மீண்டும் எதையாவது கத்துக்கணும், அவ்வளவுதான் உங்க வேலை. நீங்க என்ன சுச்சுவேஷன்ல இருந்தாலும் சரி, அதை பத்தி நீங்க லேர்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, ஏன்னா அர்த்தாஷ்டம சனிங்கிறது நம்மளை லேர்ன் பண்ண வைக்கிற நேரம், படிப்பினையை ஏற்படுத்துற நேரம், பேஸ் மட்டத்தை சிறப்பா போட வைக்கிற நேரம். வாழ்க்கையில உயர்வு நிலைக்கு வரப்போறீங்க. கீழே சோர்ந்து இருக்க வேண்டாம், தைரியமா இருங்க. திகட்டாத இன்பத்தை இறைவன் கொடுக்க போகிறான். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.